பேப்பர் கரன்சி இருக்கிறது எல்லாமே எவ்வளவு நமக்கு வியாபாரத்துக்கு தேவையோ, எது தவிர்க்கவே முடியாத ஒரு டிரான்சாக்ஷனுக்கு தேவையோ அந்த அளவு மட்டுமே வச்சுக்கணும். அதே மாதிரி சொத்துக்கள் இருந்தாலும் அதை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிறது சிறந்தது. ஒரு லேண்ட் இருக்கு, இடம் இருக்கு அப்படின்றதுன்னு வச்சுங்களேன், அந்த லேண்ட் இருந்தா கூட அதை கூட வித்துட்டு கோல்டா மாத்தி வச்சுக்கணும். 5 வருஷம் 10 வருஷம் தான் சிஸ்டம் நல்லா தெரியுது கண் கூட. மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா தாபத்துல்லா இருந்து இன்னொரு 5-6 வருஷத்துல டிக்ளேர் ஆயிரும். ஆயிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. டிஜிட்டல் கரன்சி என்னைக்கு வருதோ அன்னைக்கே நமக்கு சமாதின்னு அர்த்தம். நல்லவங்களுக்கு எல்லாருக்குமே அது சமாதி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பண மதிப்பு, அவன் வைக்கிறது தான் மதிப்பு. எது டிஜிட்டல்ல நம்பர் வந்ததும் தெரியாது, நம்பர் போனதும் தெரியாது. மரம், கால்நடை, தங்கம், இது 3 மட்டும்தான் பயன் தரும். செடி கொடி 2 கொய்யாக்காய் வச்சுன்னா கொய்யாக்காய் பறிச்சு சாப்பிடலாம், மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் சாப்பிட்டுக்கலாம், கால்நடை ஆடு கோழி இந்த மாதிரியான இது இருந்ததுன்னா போதிக்கலாம், அவ்வளவுதான். அப்ப மாற்று விஷயங்கள் எது இருந்தாலும் நம்ம என்ன ஆயிரும், மாற்று அதாவது என்ன சொல்றது, மாற்றமான விஷயங்கள் நம்ம எதை பேசினாலும் நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, லாக் பண்ணிடுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க, நம்மளை அடக்குமுறைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்ப இந்த பிராணி வெளிப்படுறது இருக்கு இல்லையா, இது எப்போ நடக்கும்ங்கிறதும் சில ஹதீஸ்கள் இருக்கு. இந்த பிராணி எப்போ வெளிப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நோய்ம்பின் ஹம்மாதுடைய ஹதீஸ்ல 905வது ஹதீஸ்ல வந்து வருது. இது சரியான ஹதீஸ், ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் இருக்கு, ஹாக்கிம் நம்பர் நோட் பண்ண முட்டான். சூரியன் மேற்கிலிருந்து உதிக்காத வரை மஹதி வரமாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. மஹதி வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துருமா, சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறது. அப்ப நான் அது சொன்னது மேட்ச் ஆகுது பாருங்க. இந்த மேற்கத்திய கலாச்சாரம் தான் இந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறதுங்கிறது. மக்கள் நன்மை ஏவி தீமை தடுப்பதை கைவிடும் போது பூமியிலிருந்து பிராணி வெளிப்படும். மக்கள் தாவா செய்யறது விட்டுட்டோம்னா என்ன நடக்கும், பூமியிலிருந்து பிராணி வெளிப்பட்டுரும். அப்போ இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா ஹாக்கிம்ல 8493, நோயம் பின் ஹம்மாதுல 1387வது ஹதீஸா இருக்கு. இப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது கைவிடும் போதுன்னா நம்ம தான் தாவா செஞ்சுட்டு தானே இருக்கோம் அப்படின்னு நினைப்போம். தாவாங்கிறது இது கிடையாது. தாவா எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். புரியுதா இல்லையா? தீமை வந்து 100 கிராம் இருக்குன்னா தாவா வந்து ஒரு 50 கிராமாவது இருக்கணும். 5 கிராம் தாவா இருந்தா அது தாவா கிடையாது, ரொம்ப கம்மி, பலவீனமான தாவா நம்மளுது. ரொம்ப அவ்வளோ பெரிய இதுல ஒரு குட்டி குரல், கீச்சு குரல் தான் கேட்டுட்டு இருக்கு. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு 4-5 பேர் இம்ரான் ஹுசேன் மாதிரி, அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரியான இக்காமத்துதீன் பேசுற நல்ல சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் வந்து அங்கங்க இருந்து சும்மா ஒரு குட்டி குட்டியா தான் தாவா நடக்குதே தவிர பெரிய லெவல்ல ஒரு போராட்டம் வந்து இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு கேம் ஒன் சைடா போயிருச்சுல. இன்னைக்கு சேலஞ்சுக்கு வந்து இன்னைக்கு இஸ்லாம் வந்து தீனா நிக்குதா?
50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, மிகப்பெரிய ஒரு சக்தியா இருந்துச்சு. யாருது? இஹ்வானுல் முஸ்லிமின் அவங்களுடைய மூவ்மெண்ட், ஜமாத் இஸ்லாமி மூவ்மெண்ட், இதெல்லாம் பெரிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணிச்சு, பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு அந்த வீரியத்தோட இவங்க இருக்காங்களா? இல்ல. இன்னைக்கு வந்து மேற்குல இருந்து சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் இந்த சின்ன சின்ன விளக்குகள்லாம் ஒளியிலிருந்து போயிருச்சு. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இது மாதிரி ஆயிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில அந்த தாவா வந்து இன்னைக்கு வந்து இல்ல, கிட்டத்தட்ட விட்டுட்டாங்க. இன்னைக்கு கூட நான் சொன்னல, சில உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்றாங்க நாங்க தோத்துட்டோம் அப்படியே சொல்றாங்க. இக்காமத்தீன் விஷயத்துல நாங்க தோத்துட்டோம், நாங்க நம்பிக்கை இழந்துட்டோம், இனி வந்து இந்த உம்மத்திலிருந்து ஒரு எழுச்சிங்கிறது கண்ணுக்கு முன்னாடி தெரிய மாட்டேங்குது. அதுக்குன்னு பாருங்க மாதிரி வருவாங்க இப்படி எல்லாம் கிடையாது. வரும், அடி உளுந்ததுக்கு அப்புறம் தான் எழுச்சி வரும். அடி உழுவாமலே எழுச்சிங்கிறது தான் வராதே தவிர அடி உளுந்ததுக்கு அப்புறம் ஒரு எழுச்சி வரும். கடைசி வெற்றி முஸ்லிம்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய எழுச்சி காத்துட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா விலை கொடுக்காமல் எழுச்சி இல்ல, மிகப்பெரிய உயிர் பலி இந்த சமுதாயம் கொடுக்கும். மிகப்பெரிய அளவுல இழப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறம் இது நடக்கும். அப்ப அந்த அதை தான் வந்து இந்த இடத்துல அந்த தாவாவோட பொருத்திக்கணும். அதுல இன்னொரு ஹதீஸ் முஸ்லீம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, மறுமை நாளில் முதல் அடையாளம் சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும் முற்பகல் நேரத்தில் பிராணியின் வெளிப்படுதலும் ஆகும். இதில் எது முதலில் வந்தாலும் மற்றது விரைவில் வந்துவிடும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு அடையாளமும் சேர்த்து சொல்றாங்க. சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறதும் பிராணி வெளிப்படுறதும் ரெண்டும் அடுத்தடுத்து வரும். இதுல இது ஃபர்ஸ்டா அது ஃபர்ஸ்டாங்கிறது தான் பார்த்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றாங்க. அப்ப சூரியன் மேற்கிலிருந்து உதிச்சிருச்சு. ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹதீஸ் படின்னு சொல்றோம்ல, சூரியன் மேற்கிலிருந்து உதிச்சிருச்சு, அடுத்ததாகத்தான் தாபத்துல் அர்து வர வேண்டிய நேரம். இது எப்ப வரும்னு டைமும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வரும், என்னன்னா முற்பகல் நேரத்தில், அதுல வருது இல்ல முற்பகல் நேரம். முற்பகல் நேரம்னா எது? இதுதான். இப்ப மணி என்ன 11:30 12, இந்த மாதிரியான ஒரு நேரம் தான் முற்பகல் நேரம். அப்ப அந்த முற்பகல் நேரத்துல என்ன ஆகும்? சூரியன் வெளிப்படும். அப்ப இது என்னது? தாபத்துல் அர்து வெளிப்படும் சொல்றேன். அப்ப முற்பகல்லாம் எப்படி கணக்கு பார்க்கறது? எப்படி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹதீஸ் வருது இல்லையா, நபிசுல்லாஹ் சொல்றாங்களே, எனது சமுதாயத்துக்கு வந்து அல்லாஹ் வந்து அரை நாள் அவகாசத்தை வந்து நான் எக்ஸ்ட்ரா கேட்பேன், அதை எனக்கு கொடுப்பான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு, என் சமுதாயத்திற்கு எனது இறைவன் அரை நாள் அவகாசத்தை நீட்டித்து தருவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். அரை நாள் என்றது எது அப்படின்னு கேட்கறாங்க. 500 வருடம் அப்படின்னு சொல்லி நபிசுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் ஒரு நாள் முடிஞ்சது, இப்போ ரெண்டாவது நாள்ல நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது நாள் எவ்வளவு நமக்கு டைம் சமுதாயத்துக்கு? அரை நாள் தான். அப்போ ஒரு நாள்ல பாதி எடுத்தீங்கன்னா என்னது? பகல் நேரமா முற்பகல் நேரமா? அப்போ நமக்கு அந்த நேரத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். புரியுதா? அல்லாஹ்வுடைய கணக்குல ஒரு நாளுங்கிறது 1000 வருடம். அப்போ ஒரு நாள் முடிஞ்சிருச்சு 1000, இப்போ 1440. இப்போ முற்பகல் நேரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோமா? இப்போ இந்த நேரத்துல தான் தாபத்துல இருந்து ரைஸ் ஆகுங்கிறது புரியுதா இல்லையா?
இப்ப இதை வச்சு பார்க்கும்போது ஒன்றரை நாளுங்கும் போது, ஒரு நாளுங்கும் போது பாதி நாள் தானே இப்ப கடந்துட்டு இருக்கோம். பாதி நாள் முழுமையாயிருச்சுன்னா நம்ம தவணை ஓவர். தவணை முடிஞ்சா இது சில பேர் நினைச்சுக்கிறாங்க, அது எப்படி 1500 வருஷத்துல மறுமை வரும்? இது தவணை மறுமையை குறிக்காது, சமுதாயம் அழிக்கப்படுறதை குறிக்கும். அதுக்கப்புறம் வேலையை நம்மகிட்ட இருந்து புடுங்கிடுவான், புடுங்கி அடி பின்னி எடுத்துருவான். வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது நம்மளை அடிக்க மாட்டான் எப்பயுமே. அதுதான் அல்லாஹ்வுடைய உசூலு. நல்லா முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள நீ அடிக்கிறியம்மா, நீ முக்கு பாவா, நீ எவ்வளவு நாள் முக்கிறன்னு நானும் பாக்குறேன், நீ எவ்வளவு நாள் முக்கிறன்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கறத அல்லாஹ் கொடுக்குற டைம். அது எவ்வளவு நாள் டைம் கொடுப்பான், அது ஃபுல்லா விட்டுட்டே இருக்க மாட்டான். 1500 வருஷம் அதுக்குள்ள நீ ரசூலுல்லாஹ்வுடைய மிஷனை கம்ப்ளீட் பண்ணணும். பண்ணலைன்னா அடி சதீர்னு விழுவும். ஈசா நபி வந்து முழு குலாஃபத்தை கொண்டு வருவாங்கன்னு ஹதீஸ் இருக்கா? ஈசா நபின்னா நம்ம உம்மத்தா. அப்ப 1500 வருஷத்துக்கு அப்புறம் சுளுக்கு போட்டதுக்கு அப்புறம் அவரு தானே வந்து வேலை செய்ய போறாரு. முழு உலகமும் வந்து அல்லாஹ்வுடைய தீன் யார் கொண்டு போய் சேர்த்த போறாங்க? ஈசா நபிக்கு முன்னாடி நாம வேலை செஞ்சா நாம நல்லவங்க. ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம் வேலை செஞ்சோம்னா அடி செருப்படி வாங்கிட்டு அவங்க கிட்ட நாம ஹெல்ப்பர் வேலைக்கு போக போறோம்னு அர்த்தம். ஈசா நபி லீட் பண்ணா ஈசா நபி தலைமையில் தானே ஆட்சி நடக்கும். இந்த உம்மத்துக்கு வந்து இது கிடையாது, அது ஒரு தனி கூட்டணின்னு வைங்க. அப்ப அந்த அடிப்படையில் எடுத்தீங்கன்னா இப்ப முற்பகல் நேரம் வந்து நாம என்ன ஆயிட்டோம், நெருங்கிட்டோம். சூரியன் மேற்கிலிருந்து உதிச்ச அந்த நிகழ்வும் வந்து நடந்துருச்சு. இது எப்போ சூரியன் மேற்கிலிருந்து உதிச்சது எக்ஸாக்டா எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா 1995ல இருந்து இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் வந்து லான்ச் பண்ணான் புஷ். சோவியத் யூனியன் வந்து கொலாப்ஸ் ஆச்சுல ரஷ்யா, சோவியத் யூனியன் சில்லு சில்லா உடைச்சி அதுக்கப்புறம் வந்து இந்த பொருளாதார இந்த தாராளமயமாக்கல் இந்த கார்பரேட் கல்ச்சரை வந்து அவுத்து விட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் இந்த கார்பரேட் கம்பெனிஸ் கிடையாது. டிவிஎஸ் சுசுகின்னு தானே இருந்துச்சு. சுசுகி டைரக்டா இங்க வராது. எஸ்கார்ட்ஸ் யமஹா எல்லாமே ஒரு டைஅப் வச்சிருந்தா மட்டும்தான் வர முடியும். உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் அது வந்ததுக்கு அப்புறம் உலகமே ஒரே கலாச்சாரத்தை பின்பற்ற ஆரம்பிச்சது. அது ஸ்டார்ட் ஆச்சு 95ல இருந்து, சூரியன் மேற்குல இருந்து உதிச்சு. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, கலந்துட்டோம் நம்ம. இன்னைக்கு நம்ம ஊர் லோக்கல் பொருள் எதுவுமே கிடையாது, எல்லாமே இன்டர்நேஷனல் தான், எல்லாமே மல்டிநேஷனல் தான். இப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது 95ல இருந்து சூரியன் ஒரே நாள்ல முதிக்காது, கொஞ்சம் கொஞ்சமா முதிக்கும்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ சூரியன் எங்க இருக்கு? உச்சத்துல நிக்குது. இப்போ உலகமே எதை பின்பற்றுது? மேற்கத்திய கலாச்சாரத்தை வந்து பின்பற்றுது. அந்த அடிப்படையில அதுவும் பொருந்துது. இந்த முற்பகல் நேரம்ங்கிறது இந்த 1500 வருஷம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த 1500 வருஷம்னு இருக்குல்ல, அந்த 1500 வருஷமும் வந்து பொருந்துது. இப்ப அந்த அடிப்படையில இந்த இவங்க இருக்காங்க, யாரு, இஸ்ரேல்ல இருக்க அந்த யூதர்கள் இருக்காங்க இல்லையா, இஸ்ரேல்ல இல்லாத யூதர்கள், நல்ல யூதர்கள், நல்ல மனசாட்சி இருக்கிற உலமாக்கள், அவங்க கூட வந்து இதைத்தான் மிருகம்னு சொல்றாங்க.
அவங்க கூட என்ன சொல்றாங்க, இதுதான் வந்து மோசமான கவர்மெண்ட், இந்த இஸ்ரேல் வந்து அநியாயம் பண்ணுது, இதோட அடக்குமுறைகள் வந்து அல்லாஹ் வந்து ஏத்துக்க மாட்டான், இவங்க செய்யற இந்த அமல்கள் ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்ப இதோடைய ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இஸ்ரேல் வந்து இந்த பவர் ஷிஃப்டிங் நடக்குது இல்ல, இந்த பவர் ஷிஃப்டிங் வந்து எப்ப பாத்தீங்கன்னா 2001 அந்த 9/11 தாக்குதல் நடந்தது இல்ல, அமெரிக்காவுடைய அந்த ட்வின் டவர் தாக்கப்பட்டதிலிருந்து அதுவே ஸ்டார்டிங் பாயிண்ட், டர்னிங் பாயிண்ட். அது இந்த உலக மனித குல வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் அது. அது வரைக்கும் சூப்பர் பவரா இருந்த அமெரிக்காவை அதை வீழ்த்தி அந்த இடத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ண போறான் அப்படிங்கிறது ஒரு சிம்பாலிக்கான ஒரு அடையாளம். அதை சார்ந்த நிறைய நிகழ்வுகள் நடந்தது. இப்ப இதுலயே இது வரைக்குமான விஷயம் இந்த தாபத்துல் அர்துங்கிற இந்த கொடூரமான இந்த ஆட்சியை தான் குறிக்கும். சில பலவீனமான செய்திகள் கிடைக்குது, அதுவும் இதை சப்போர்ட் பண்ணுது. சில பலவீனமான செய்தி கிடைக்குது, மேற்கொண்டு இது போனஸ் ஆதாரம். இது வரைக்கும் காமிச்சது தான் ஆதாரம். தாபத்துல் அர்துங்கிறது இந்த இஸ்ரேல்ல வரக்கூடிய அந்த பிராணி, அந்த கொடூரமான அந்த சர்வாதிகார ஆட்சிங்கிறது இது வரைக்கும் காட்டின அந்த ஆதாரங்களை கொண்டே நம்ம வந்து நிறுவுறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா காட்டுற ஆதாரம். இதை வந்து வீக் பண்ணாலோ இது இல்லை நான் ஏத்துக்கிட்டாலோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நம்ம பட்டியல் போட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே நிற்கும். இது என்ன ஹதீஸ்கள்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பலவீனமான ஹதீஸ். ஹாக்கிம்ல 8494, முஸ்னத் அகமதுல 7924. பிராணி வெளிப்படும் போது தன்னுடன் மூசா நபியுடைய கைத்தடியையும் சுலைமான் நபியுடைய முத்திரையையும் வைத்திருக்கும். காபிர்களின் மூக்கில் அடையாளம் போடும், மூமின்களுடைய மூக்கில் அடையாள கைத்தடி மூலம் பிரகாசிக்க செய்யும். ஒரு உணவு மேசையில் மக்கள் அமரும் போது மக்கள் அடையாளம் கண்டுகொள்வார்கள். மூமின்களை பார்த்து மூமின்களே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, காபிர்களை பார்த்து காபிர்களேன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இவங்க வந்தாங்கன்னா ரெண்டா பிரிஞ்சுவாங்க மக்கள், மூமின்களையும் காபிர்களையும் தெளிவா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மூசா நபியுடைய கைத்தடியும் இது வச்சிருக்கும், மூசா நபியுடைய கைத்தடியும் இந்த பிராணிகிட்ட இருக்கும், சுலைமான் நபியுடைய முத்திரையும் அந்த பிராணிகிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு பொருள் வந்து இந்த பிராணி வச்சிருக்கும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பொருளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சில தகவல் வந்து கிடைக்குது. இந்த மூசா நபியுடைய கைத்தடியும் இந்த பிராணியுடைய இந்த இதுவும் பாத்தீங்கன்னா இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து இந்த தாபூத்துன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து கொடுத்திருந்தான் தெரியுமா, பனி இஸ்ராயல்கள் கிட்ட ஒரு பெட்டி ஒண்ணு இருந்தது. அது பக்ரால பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல 248வது வசனத்துல வரும், உங்களுக்கு ஒரு தாபூத் பேழை திரும்ப கிடைத்து விடுவதாகும். ஜாலுத்தா அல்லாஹ் நியமிச்சிருவான். அந்த பனி இஸ்ராயல்கள் வந்து கேட்பாங்க, இவங்களை வந்து எதுக்காக நியமிச்சாங்கும்போது அது ஒரு அடையாளத்தை வந்து மலக்குகள் சுமந்து கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஒரு பெட்டி அது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுல என்ன இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அது சொல்லும் பாருங்க என்ன சொல்றான், திரும்ப கிடைக்குங்கிறான். திரும்ப கிடைக்கும்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே அவங்க கிட்ட அது இருந்த பொருள் நடுவுல காணாம போச்சு, மறுபடியும் உங்க கைக்கு கிடைக்க வைப்பேன், அதுதான் ஜாலூத்து வந்து நான் தான் நியமனம் பண்ணங்கிறதுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதில் உங்கள் இறைவனிடமிருந்து வழங்கப்பட்ட மன அமைதிக்கான பொருள்களும் மூசாவுடைய குடும்பத்தினர் மற்றும் ஹாரூனுடைய குடும்பத்தினர் விட்டு சென்ற சிறப்பு பொருள்களும் அதில் இருக்கும். அதை வானவர்கள் சுமர்ந்து நிற்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது ரெண்டாவது அத்தியாயத்துல 248வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த கைத்தடி இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பெட்டிக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு அது மூணாவது உலக மூணாம் கோயில் அவங்க கட்டுறாங்க இல்லையா, மூணாம் கோயில் இவங்க கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே யூதர்கள். அப்ப கோயிலுக்குள்ள என்ன இருக்கும்? நம்மள மாதிரி பள்ளிவாசல்லாம் கிடையாது அது. அது வந்து ஒரு பல கட்டம் கொண்டது. பொதுமக்களுக்குன்னு ஒரு இடம், அதுக்கப்புறம் ஒரு சர்க்கிள் இருக்கும், அதுக்கப்புறம் பனி இஸ்ராயல்களுக்கு ஒரு இடம், அதுக்கு அடுத்து ஒரு சர்க்கிள் இருக்கும், பிரதான ஆசாரியர்கள் என்னமோ வச்சிருக்காங்க. கடைசியா கர்ப்ப கிரகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, கருவறைன்ட்டு. மீனிங் மேட்ச் ஆகுதா? நம்மால் இங்க கருவறை வச்சிருக்கான் பாத்தியா? இப்ப இவங்களுக்கு அவங்களுக்கு என்னமோ தொடர்பு இருக்கு. அப்ப கருவறைன்னு வச்சிருக்கிறான், அதுக்குள்ள எல்லாரும் போக முடியாது, ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும்தான் அவங்களே போக முடியும். அதுவும் அல்லாஹ் அனுமதிச்சது தான் அது. அப்ப அந்த இது வந்து போக முடியும். அந்த கருவறைக்குள்ள என்ன இருக்கும்? சிலை இருக்குமா அல்லாவுக்கு? மூசா நபிக்கு சிலை வச்சிருப்பாங்களா? இந்த பெட்டி இருக்கும். அப்போ நல்லா தெரியுதா? அப்போ கிரேட்டர் இஸ்ரேல் உருவாச்சுன்னா மூணாவது கோயில் கட்டணும். மூணாவது கோயில் பெட்டி இல்லாம கட்ட முடியாது. புரியுதா? அந்த பெட்டி இன்னும் பூமியில தான் இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு? மூசா நபியுடைய கைத்தடி இருக்கும். அப்ப இந்த பிராணி கிட்ட கைத்தடி இருக்கும்னு ரசூலா இங்க சொல்றாங்களா? ஹதீஸ் பலவீனம், ஆனா மேட்ச் ஆகுதா இல்லையா? நாளைக்கு இது சர்வாதிகார ஆட்சி உருவாகும், அது கோயில் கட்டும். அப்ப அந்த தாபூத்தி இவங்க வச்சிருப்பாங்க, அந்த பெட்டி வச்சிருப்பாங்க. இப்ப இன்னைக்கு யூடியூப்ல அடிச்சீங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். ஆர்க் ஆஃப் the கோவனன்ட்னு அடிங்க, ஆர்க் ஆஃப் the கோவனன்ட்னு அடிங்க, நிறைய டாக்குமெண்ட்ரி இருக்கு. ஹிஸ்டரி டிவில டாக்குமெண்ட்ரி இருக்கு, தமிழ்ல கூட அந்த டாக்குமெண்ட்ரி யூடியூப்ல இருக்கு, அதை போட்டு பாத்தீங்கன்னா வரும். அதே மாதிரி இண்டியானா ஜோன்ஸுடைய ஃபர்ஸ்ட் பார்ட், இண்டியானா ஜோன்ஸ்னு படம் வருது, அந்த படத்துல ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்தீங்கன்னா இதை தேடி எடுக்கிறது தான் அவங்களுக்கு வேலையே. இன்னைக்கு அவங்க அந்த படத்தின்படி என்ன காட்டுறாங்கன்னா, அமெரிக்கா வச்சிருக்குன்னு காட்டுறாங்க. ஆர்க் ஆஃப் the covenant யார் வச்சிருக்கிறா? அமெரிக்கா வச்சிருக்கிறாங்க. அது அங்க கோயில் கட்டும்போது ஷிஃப்ட் ஆயிரும். ஷிஃப்ட் ஆகி கோயில் இவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது வந்து பைபிள்ல வந்து அதுல வந்து இந்த மூசா நபியுடைய கைத்தடி வைக்க சொல்லி அல்லாஹ் சொன்னதாவே இருக்கு. இது எக்ஸோடஸ் விடுதலை பயணத்துல பாத்தீங்கன்னா 25வது அதிகாரத்துல 10ல இருந்து 12, 10ல இருந்து 22வது வசனம் வரைக்கும் அதுல அல்லாஹ் இந்த பெட்டியை செய்ய சொல்றான். இந்த பெட்டியுடைய இது என்னன்னா, அல்லாஹ் அந்த இது கொடுத்தான்ல தௌராத்துடைய அந்த ஏடு, இந்த கல்லுலான அந்த பலகை தூக்கி போடுறாங்கல்ல, அதை வந்து இதை பெட்டியில வைக்க சொல்றான் அல்லாஹ். அதுக்கு எங்க வைக்கிறது? கையில வச்சிருக்க முடியாதுல்ல, புனிதமான பொருள் இல்ல. அல்லாஹ் வந்து எழுதி கொடுத்த ஒரு கட்டளை இது. அது புனிதமான பொருளுங்கிறதுனால அந்த 10 கட்டளை மட்டும்தான் இருக்கும், மொத்த தௌராத் கிடையாது. வெறும் 10 பத்து வசனம் மட்டும் இருக்கும். அது பனி இஸ்ராயல் எடுத்தீங்கன்னா அது 17ல இருந்து 35 வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன்.
அப்ப அந்த 10 வசனங்கள் மட்டும் அதுல எழுதப்பட்டிருக்கும். அது அல்லாஹ்வே ஃபர்ஸ்ட் குர்ஆன் எப்படி படிப்படியா தானே இறங்குச்சு, தௌராத்தும் அந்த மாதிரி தான் படிப்படியா தான் சில இறங்கி இருக்கு. அப்ப அந்த 10 கட்டளைகள் கொடுத்தது மட்டும் வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுல இன்னும் என்னென்ன வச்சிருந்திருக்காங்க, விடுதலை பயணத்திலே பாத்தீங்கன்னா அந்த 16வது அதிகாரத்துல 33, 34ல பாத்தீங்கன்னா மண்ணு செலவா அதுல வச்சிருக்காங்க. வானத்திலிருந்து மண்ணு செலவா இருந்துச்சுல்ல, அது வந்து மனித குலமே நன்றி அல்லாஹ் செலுத்தணுங்கிறதுக்காக அதை ஞாபகம் பண்ணும். அல்லாஹ் வந்து வானத்திலிருந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியமா அல்லாஹ் அதை இறக்கணும்ல, அதுக்கு ஒரு பாட்டில்ல புடிச்சு வச்சிருக்கிறாங்க. யாரு? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி மூசா நபி சொல்றாங்க, அது கொஞ்சோண்டு புடிச்சு வச்சிரு, கியாமத் நாள் வரைக்கும் அது வர்றவங்களுக்கு உங்களுக்கு அத்தாட்சியா இருக்கட்டும். அதுதான் ரசூலா கூட பண்ணுவாங்க. ஒரு வாட்டி இந்த திராட்சை ஒண்ணு தொழுவும் போது இப்படி வரும், அதை புடிச்சு நான் வச்சிருந்தேன்னா கியாமத் நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கும், என் சமுதாயத்தினர் வந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க அப்படிம்பாங்களா. அது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து அல்லாஹ் அதை வச்சிருந்தான். அதே மாதிரி மூசா நபியுடைய கைத்தடி வந்து அவளை வைக்க சொன்னான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எண்ணிக்கைங்கிற அந்த பைபிள் பழைய ஏற்பாட்டுல 17வது அதிகாரத்துல 10வது வசனத்திலிருந்து 11வது வசனம். அதே மாதிரி யாரும் அதை வந்து போய் டச் பண்ணக்கூடாது. எதை? அந்த பெட்டியை போய் டச் பண்ணீங்கன்னா செத்துருவீங்க. அதை போய் டச் பண்ணாங்கன்னா யாராவது செத்துருவாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, மூசா நபியுடைய சகோதரர், அவர் மட்டும்தான் அதை தொட முடியும், அல்லது அவருடைய வம்சத்தை சேர்ந்தவர் மட்டும்தான் தொட முடியும். எப்படி காபாவுடைய சாவி ஒரு வம்சத்துக்கிட்ட இருக்கு, அது மாதிரி இதோடைய வழிமுறையும் ஒரு வம்சத்துக்கிட்ட இருக்கு. அந்த வம்சத்துல வந்தவங்க தான் யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் அவங்க பள்ளிவாசல்ல இருக்காங்க, தெரியுதா? நேர்ச்சை ஏன் பண்றாங்க? ஏன் அது வேற குழந்தை அந்த பள்ளிவாசல்ல சேவை செய்ய வேண்டியது தானே? ஏன் வேற குழந்தைன்னா வேற ஃபேமிலி பண்ண முடியாது. அல்லாஹ் அப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தான். குர்ஆன்ல அதை ஒத்துக்கிட்ட விஷயம் தானே. அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா வந்து நேர்ச்சை பண்ணுவாங்க, என் குழந்தைய வந்து நான் அந்த வேலைக்கு, இந்த சடங்கு செய்யற அந்த வேலைக்கு நான் விட்டுறேன் அப்படிம்பாங்க. பார்த்தா அது பெண் குழந்தையா போயிருவாங்க. ஜக்கியா அலைஹிஸ்ஸலாமும் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க. அந்த வம்சம் பெருசா இருக்கும்ல, ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சம் பெருசாயிரும். அதனாலதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, ஹாரூனின் சகோதரியம்பாங்க, ஹாரூனுடைய சகோதரியா அப்படிம்பாங்க. ஹாரூனுடைய வம்சம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்துல அவங்க வந்தவங்க. அதுல ஒருத்தர் தான் யாரு? ஈசா நபி. அதே மாதிரி முதலாம் ராஜாக்கள் அப்படிங்கிற அந்த பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா 8வது அதிகாரத்துல 6 to 10 வரைக்கும் வசனத்துல என்ன இருக்குன்னா, அந்த பெட்டியை வச்சுதான் கோயில் கட்டினாங்கன்னு சுலைமான் நபின்னு இருக்கு. அல் அக்ஸா மஸ்ஜிது கட்டும் போது அந்த தாபூத்து தான் வச்சாங்க. அதை வணங்குறது இல்ல, அதுக்கு ஒரு புனிதமான இடம். காபா மாதிரிங்க, அது ஒரு டப்பா மாதிரி ஸ்கொயரா கட்டிக்கிறது கர்ப்பகிரகம். இப்போ நமக்கும் காபா கர்ப்பகிரகம் தானே. காபாவுக்குள்ள எவனாவது போக முடியுமா? யாரும் போக முடியாது. பொதுமக்களுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது. இப்ப அதை சுத்தி நாம நின்று வழிபாடு செஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் பைத்துல் முகத்தஸ்ல இது உள்ள அந்த பெட்டி இருக்கும். நம்ம காபாவுக்குள்ள ஒண்ணுமே இல்ல, காலியா இருக்கு. ஆனா அங்க என்ன இருக்கும்? பெட்டி இருக்கும். நமக்கு இருக்கிற தாபூத்து எது? வெளியே இருக்கு. எது? மக்காம இப்ராஹிம். இப்ராஹிம் நபியுடைய பொக்கிஷங்கள் நாம வச்சிருக்கோம், அவங்களுடைய அந்த காலடி நாம வச்சிருக்கோம். அவங்க என்ன வச்சிருக்காங்க? மூசா நபியுடைய செருப்பும் வச்சிருக்கிறதா சொல்றாங்க, கைத்தடியும் வச்சிருக்கிறாங்க, பிளஸ் சுலைமான் நபியுடைய மோதிரம் இவங்க அதான் சீல் வச்சிருக்கிறாங்க. அது கூடுதலா வச்சிருக்கிறதா அந்த தகவல் வந்து கிடைக்குது. இது வந்து அந்த பெட்டி அங்க இருக்கிறதுனால கிரேட்டர் இஸ்ரேல் அதுதாங்கிறதும் புரியுது. இதுதான் அந்த பிராணிங்கிறதுக்கும் லிங்க் கிடைக்குதா, ஒரு செயின் கிடைக்குதா? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிறோம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது.